அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு மௌலவி அப்துல் பாஸித் புகாரி அவர்களினுடைய இந்த பயானின் மூலம் நாம் ஆயத்துல் குர்ஆனுடைய சிறப்புகளை பற்றியும் அதன் மகிமையை பற்றியும் ஆயத்துல் குர்ஆனை ஓதி வருவதன் மூலம் எங்கள் வாழ்வில் ஏற்படும் மாற்றங்களைப் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வோம் ஆயத்துல் குர்ஆனி சுப்ஹானல்லாஹ் மகத்துவமிக்கவனை பற்றி குர்ஆனில் மகத்துவமிக்க ஒரு வசனம் உண்டு لم يأخذ من البر ويتدي رسول الله صلى الله عليه وسلم أبي بن كعب رضي الله عنه الله وكبه للرنقية نبتهل للورور رسول الله كيف قال يا أبا أبا المنذر أبا المنذر أي آية معك من كتاب الله أعظم قرآني ال... ومن أخذته منك آية تدي உபயோ சொன்னார்கள் எப்போதும் சஹாபாக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாவிற்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் என்று பணிவு அது இரண்டாவது முறை கேட்டார்கள் அவள் முந்திரே உன்னோடு இருக்கக்கூடிய மகத்துவம் மிக்க அல்லாஹுடைய குரானுடைய வசனம் எது இரண்டாவது முறை அதே கேள்வியை கூறியவுடன் உணர்ந்து கொண்டார்கள் அந்த ஒழுக்கத்தின் அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் என்னை பதில் சொல்ல சொல்கிறார்கள் என்று பதிலை சொன்னார்கள் ஆயத்துல் என்ற வசனத்தை ஊதினார்கள் ஊதியவுடன் உபையுடைய நெஞ்சை அல்லாஹுடைய தூதர் தட்டி கொடுத்து சொன்னார்கள் உபை அல்லாஹ் உனக்கு என்ற மிகப்பெரிய அருட்கொடையை வழங்கி இருக்கிறான் உபையே என்று சொன்னார்கள் கல்வி என்ற அருக்கொடையை அல்லாஹனுடைய கல்விற்கு வழங்கி இருக்கிறான் உபை என்று சொன்னார்கள் அறிஞர்கள் குறிப்பாக அவர்கள் இந்த பற்றி சொல்லும் போது அல்லாஹுடைய ஒருமித்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஆயத்தது எந்த வசனங்களிலும் அல்லாஹு ரபுல்லின் ஒருமிக்காத கருத்துக்களை எல்லாம் இந்த ஆயத்தில் குருசியில் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒன்று சேர்த்திருக்கிறான் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் இதை வழக்கமாக்குங்கள் என்னுடைய வாழ்வில் இஷா அல்லாஹ் இன்றில் நான் செய்கிறேன் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் எனக்கு அதில் உதவி செய்யட்டும் நீங்களும் செய்யுங்கள் இஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில் உங்களுக்கு உதவி வழங்கட்டும் ஆயத்தில் குறிசியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள் <inaudible> ി വിട്ടം அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னை ஆக்கட்டும் ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகு மாயத்தில் குருசியை யார் ஓதுவாரோ அதே நிலையில் அவர் மரணமாகிவிட்டால் அடுத்த தொழுகையில் அவர் ஓதுவதற்கு முன்னால் அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது அவர் மூத்தாயிட்டா சொர்க்கம் போயிடலாம் ஆயத்தில் குருசி அபு ஹுரைரா ஜகாத்துடைய செல்வத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார் ரமதானுடைய ஜகாத்தை ஒரு மனிதர் தினமும் திருட வருவார் கெஞ்சுவார் அபு ஹுரேரா விட்டு விடுவார்கள் ஒரு முறை அவரை பிடித்து விட்டார்கள் அவர் சொன்னால் இப்போது என்னை விட்டுவிடு நான் உனக்கு ஒன்றை தருகிறேன் குரானுடைய ஒரு சூறா இருக்கிறது அதை நீ இரவிலே தூங்கும் பொழுது ஓதினால் தூங்கக்கூடிய நிலையில் நீ உன்னுடைய விருப்பு விருப்பில் நீ அமர்ந்தவுடன் ஓதினால் அந்த அந்த சூறா ஓதி முடித்தால் அல்லாஹ் அல்லாஹு ரப்புலாலமின் உனக்கு பாதுகாப்பை வழங்குவான் உன்னை காலை வரை தீண்ட மாட்டான் இதையும் வழக்கமாக்குங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள் காலை வரை தீண்ட மாட்டான் அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதியவுடன் பாதுகாப்பை இறக்கி விடுவான் ரசூலிடத்தில் சொன்னார்கள் யார் ரசூல் அல்ல இப்படி ஒரு மனிதர் வந்தார் மூன்று நாட்களும் இப்படியே சொன்னார் நான் விட்டு விட்டேன் இன்று பிடித்தேன் அவர் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தார்

அவனை தவிர யாரும் இல்லை அல்லாஹ் தொகுதுடைய வார்த்தை அல்லாஹுவை உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை ஒன்றை மறுத்து ஒன்றை உறுதி செய்கிறது அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்பதை மறுக்கிறது முதலில் அதற்குப் பிறகு ஒன்றை உறுதிப்படுத்துகிறது இல்லல்லாஹ் படைத்த இறைவன் அல்லாஹுவை தவிர லா இல்லாஹ இல்லாஹு அல் ஹை அல் கய்யூம் அவன் உயிருள்ளவன் அவன் நிலையானவன் அவன் உயிருள்ளவன் அவனுக்கு மரணம் கிடையாது மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் மூத்தாகுவோம் எல்லோரும் இந்த பூமியில் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் அருகதை கிடையாது இதை அறிந்தவர்கள் கவலை இல்லாமல் இந்த பூமியில் வாழலாம் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் இந்த உலகத்தில் அருகதை கிடையாது அன்பாக இருக்கலாம் செல்வமாக இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் மேன்மையாக இருக்கலாம் சிறப்பாக இருக்கலாம் எல்லாம் எதுவும் நிரந்தரம் கிடையாது மனிதன் நபிமார்கள் நான் மரணம் ஆவன் நீங்களும் மரணம் ஆவீர்கள் என் மரண செய்தி உங்களை வந்தடையும் உங்கள் மரண செய்தி என்னை வந்தடையும் வானம் மரணமாகும் பூமி மரணமாகும்

ിവിടും പല്ലാൻ ലിബലിൽ ആക്ഷം യൂണി இப்போது பதில் சொல்லுங்கள் பார்ப்போம் அல்லாஹ் என்ன பெருமை ஆம் அந்த பெருமைக்கு அவன்தான் உரித்தாடவன் என்ன மகத்துவம் ஏன் அவன்தான் மகத்துவத்திற்கு உரித்தாடவன் அல் ஹை அல் கையும் நிலையானவனவன் அவனை நிலைப்படுத்துவதற்கு எதுவும் தேவையில்லை அவன்தான் வானம் பூமிகளை நிலைப்படுத்தக்கூடியவன் நிலையானவன் அல் கையும் வலானோம்

எது எனக்குரியது எது உங்களுக்குரியது எது இந்த அரசருக்குரியது எதை இந்த உலகத்திலே உள்ள நிறுந்த ஆட்சியாளர்களுக்குரியது எல்லாம் அவனுக்குரியது அவன்தான் முடிவெடுப்பான் அவன்தான் நிர்வகிப்பான் குளில்லாகும் மமாலிக்கல் முல்க் அரசர்களுக்கெல்லாம் அரசன் விரும்புவவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் விரும்பாதவர்களை ஆட்சியில் இருந்து இறக்கி விடுவான் விரும்பியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான் விரும்பியவர்களுக்கு இழிவை தருவான் அவனிடத்தில் தான் எல்லா நிலவுகளும் இருக்கிறது அவன் எல்லாவற்றையும் செய்வதில் ஆற்றல் உள்ளவன் இரவை அவன்தான் பகலில் நுழைக்கிறான் பகலை அவன் தான் இரவில் நுழைக்கிறான் உயிருள்ள உயிர் உள்ளதிலிருந்து அவன் உயிரற்றதை அவன்தான்

வேறு யார் சிபாரிசு செய்ய முடியும் வேறு யாரும் சிபாரிசை நோக்கி அல்லாஹுடத்திலே செல்ல முடியாது அல்லாஹ் அனுமதி அளித்தாலே அலஹி அவர்களும் நாளை மறுமையில் அல்லாஹுடைய ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் சுஜூதில் விழுவார்கள் அல்லா புகழ்வார்கள் அல்லாஹ் அனுமதி அளிப்பான் முகமதே தலையை உயர்த்துங்கள் கேளுங்கள் கொடுக்கிறேன் சிபாரிசு செய்யுங்கள் சிபாரிசை ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னார்கள் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அழைப்பு உண்டு அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்தினார்கள் என்னுடைய அழைப்பை அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை மறுமையில் என்னுடைய உம்மத்துக்கு உம்மத்துக்கு நான் வைத்திருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் அது நாடு நிறைவேறும் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் எதை சொல்கிறார்கள் அல்லாஹ் அனுமதி அளித்தார்

அந்த செயல் மிக சிறியதாக இருந்தாலும் யத் பிஹлла அல்லாஹ்வை கொண்டு வந்து விடுவான் ஏன் யஅலமு மா பையன ஐதீஹிம் இந்த மகத்துவத்தை அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி அவனுடைய பார்வைக்கு முன்னால் ரசிங்கமான ஒரு செயலை செய்வார் லா அறிஞர்கள் அதனால் தான் சொல்லுவார்கள் அல்லாவை உங்களை பார்ப்பவர்களில் நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் கடைசி தரமுடையவனாக அல்லாவுடைய பார்வை கடைசி தரமுடையதல்ல நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் அல்லாஹுடைய பார்வையை உங்களுக்குள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹான் என்னை கடைசியாக பார்ப்பவனாக யாரளமும் மபைனா இதீஹி மமா Khalfhum வலா யுஹீதுன பிஷை மின் இல்மிஹி ইলல பமா ஷா அவன் கற்று கொடுத்தாத கல்வியை தவிர வேறு எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது யாரும் சூழ முடியாது அவனுடைய கல்வியை அவன் அறிவித்தால்தான் அவன் கற்று கொடுத்தான் இந்த மானிடம் கற்றுக்கொண்டிருக்கிறது அதிலிருந்து அல்லாஹ் கொடுக்காத கல்வியை யாரும் பெற முடியாது கொடுக்கப்பட்ட எல்லா கல்வியும் அவனுடைய கல்வியிலிருந்து தான் அவனுடைய வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறது சொன்னார்கள் ஏழு வானங்களும் பூமியும் அல்லாஹுடைய குருசிக்கு முன்னால் பாலைவனத்தில் வீசப்பட்ட மோதிரத்தை போன்றுதான் ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு மோதிரத்தை விட்டறிந்தால் அந்த பாலைவனத்தில் மதிப்பெண்ண அதுதான் ஏழு வானங்களை உப்பிடும் போது பூமி ஏழு வானங்களை உப்பிடும் போது பூமியை உப்பிடும் போது அல்லாஹ்வுடைய kursi அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு kursi எப்படி என்றால் அந்த பாலைவனத்தில் அந்த மோதிரம் எப்படியோ அப்படித்தான் தான் விசா kursiஹு ஸமாவாติ வல் அரத் அல்லாஹ் அக்பர் அதை நிர்வகிப்பது அவனுக்கு சிரமமான சோர்வை ஏற்படுத்தக்கூடிய காரியம் அல்ல ஏன் அலி அவன் உயர்ந்தவன் சொல்லுகின்றான் நான் மகத்துவமானவன் இத்துணை தன்மைகளுக்கும் உரித்தானவன் நான் ஏன் அது அதி நான் மகத்துவமானவன்